உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. உண்மையிலேயே நல்லா இருந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது சுடுகாடா மாறி போச்சு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. 4 போலீஸும் நல்லா இருந்த ஊரும் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும்ல, அதே மாதிரி அது கூட படம். இங்க நிஜமாவே நல்லா இருந்த தமிழ்நாடும் இந்த ஸ்டாலின் குடும்பமும் அப்படின்னு வேணா இதை நம்ம எடுத்துக்கலாம். உண்மையிலேயே சொல்றேன், வெளியில போறதுக்கே பயமா இருக்கு. பெண் பிள்ளைகளை பெத்தவங்க எல்லாம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கே பயமா இருக்கு. அவ்வளவு கொடூரம் நாட்டுல நடக்குது. அங்கங்க கற்பழிக்கிறானுங்க, பாலியல் வன்புணர்வு செய்யறான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ்காரங்க கற்பழிக்கிறாங்க. என்ன இழவுங்க இது! தயவுசெய்து ஸ்டாலின்லாம் உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு அமைச்சர் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு இல்லையா, தமிழகத்துக்கு முதலமைச்சர், தமிழக காவல்துறைக்கும் அவர் தான் பொறுப்பு, அவர் தான் அமைச்சர். சீரியஸாவே சொல்றேன், ஒரு கான்ஸ்டபிள் வேலையை கூட ஸ்டாலின்லாம் லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது தெரியுது. வேணா சில உடன்பிறப்புகள் கேட்கலாம், இந்த தனி மனிதத்துல ஒருத்தன் பகையை வச்சிருக்கான், அதுக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் இருக்க முடியுமா, அதுக்கெல்லாம் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு. இதெல்லாம் கீழ்த்தரமான சிந்தனை. ஒரு பள்ளிக்கூடத்து மாணவி, 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிய கத்தியால குத்தி கொண்டிருக்கானுங்க. எப்படி தெரியுங்களா அந்த கொலை நடந்திருக்கு? இந்த இடத்துல கழுத்துல குத்தி கத்தி முன்னாடி வெளில வந்துருக்குங்க. அந்த மாணவி அலற கூட முடியலைங்க. சுள்ள சொருவிங்கிட்டு சொருவிங்கிட்டு எடுத்துட்டாங்க. கத்த முடியாம ஓடுறா அந்த கத்தியோட. இன்னொரு கத்தி எடுத்துட்டு வந்திருக்கான் கையில. அந்த கத்தி உள்ள மாட்டி வச்சுனோடனே துரத்திட்டு போய் இன்னொரு கத்தியால இங்க குத்திருக்கான். மாணவி அந்த இடத்துல இறந்து போச்சு. இல்ல கொடுமையோட உச்சம் என்னன்னா, இதை ஒருத்தன் வீடியோ வேற எடுத்திருக்கான். அதை காப்பாத்துறதுக்கு துப்பு இல்லாம வீடியோ எடுத்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குற கூட்டத்தெல்லாம் வளர்த்து விட்டுக்கிட்டு நாம என்னத்தை சாதிக்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு நாம சீரியஸான ஒரு விஷயத்தை தான் பேச போறோம். ஆனா இது சார்ந்தே ஒரு குட்டி கதை அப்படிங்கிறத சொல்லிதான் ஆகணும், வேற வழி அப்படிங்கிறது இல்லை. இவங்களை அப்படியாவது கழுவி ஊத்தி காரி துப்புனாலாவது ஏதாவது உருப்படியா செய்வாங்களா அப்படின்னு தான் நானும் டெய்லி ஒரு குட்டி கதை அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னன்னா, ஒரு வடகொரிய பெண்மணி, இன்னொரு சவுதி பெண்மணி, ஒரு தமிழ்நாட்டு பெண்மணி, 3 பேரும் சேர்ந்து ஒரு பயணம் அப்படிங்கிறத போயிருக்காங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பெல்லாம் பத்தி அவங்கக்குள்ளேயே பேசிக்கிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இது மாதிரி நிறைய பாலியல் வன்கொடுமை பிரச்சனை எல்லாம் நடக்குதே, போகுதே வருதே, உங்க நாட்டுலலாம் எப்படி, உங்க நாட்டுலலாம் எப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்குது. அதுல இந்த வடகொரிய பெண்மணி சொல்லியிருக்காங்க, எங்க நாட்டுலலாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுங்களேன், பெண்கள் விஷயத்துல தொட்டானுங்க, பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, பெண்களை அபியூஸ் பண்றது, பெண்களை கொலை பண்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உடனே மரண தண்டனை தாங்க எங்க நாட்டுலலாம், உடனே கொண்டுடுவோம் அவங்கள, மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லிட்டு, இதனாலதான் எங்க நாடு ஓரளவுக்கு பாதுகாப்பான நாடா இருக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சவுதி பெண்மணிலாம் வந்து எங்க நாடுலாம் பாத்தீங்கன்னா சாதாரணமாலாம் கொலை பண்றது கிடையாது. அவனுடைய மரணத்தை ஊரே பார்க்கணும், அடுத்தவனுக்கு அந்த தப்பே செய்யணுங்கிற எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் முன்னிலையில வச்சு அவனை தலையை சீவிடுவாங்க. அந்த மாதிரி கொடூரமான தண்டனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கப்படுது. அதனால எங்க நாட்டிலையும் பாலியல் குற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கிறது இல்லைங்க அப்படின்னு இருக்காங்க. உடனே நம்ம தமிழ்நாட்டு பெண்மணி ரொம்ப அமைதியாவே இருந்திருக்காங்க. ஏன் அமைதியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை சும்மா விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அந்த வடகொரிய பெண்மணி, என்னங்க அவங்கெல்லாம் என்னங்க சேஃப்டியா தாங்க இருக்காங்க, ஏன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது பெரியார் மண்ணுங்க, இங்க பெண்ணுரிமை காவலர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மண்ணுங்க, அதனால அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு வராது, அதனாலதான் அமைதியா இருக்காங்க அப்படின்னு அந்த வடகொரிய பெண்மணி சொல்லியிருக்கு. உடனே நம்ம தமிழ்நாட்டு பெண்ணு, இந்த பாரு ஃப்ரெண்டு எல்லாம் பார்க்க மாட்டேன், விளக்கமத்தை எடுத்து அடிச்சு போடுவான், இங்க பெரியார் மட்டன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இங்க நாங்க படுற அவஸ்தை எங்களுக்கு தான் தெரியும், எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா இங்க கொடுக்குறாங்க. என்னது தண்டனை தான் கொடுக்குறாங்களே, அப்புறம் என்ன தண்டனை கொடுக்குறாங்க? என்ன தண்டனை தெரியுமா? ஒரு பெண்ணை பாலியல் வற்புணர்வு செஞ்சுட்டானுங்க அப்படின்னா உடனே அடுத்த நாள் இரவுல பெண்கள் நடக்கிறது சுதந்திரம், எங்களோட ஆடை சுதந்திரம் அப்படின்லாம் முதல் நாள் வரைக்கும் பேசின பெரியார் பேத்திங்க அதே வாயை வச்சுக்கிட்டு ராத்திரி 12 மணிக்கு அந்த பொம்பளை பிள்ளைக்கு அங்க என்ன வேலைன்னு பெரிய மாதிரி பேசுவாளுக. ராத்திரியில அங்க என்ன உனக்கு வேலை, புதர்ல உனக்கு என்ன வேலை அப்படிம்பாளுக. பாலியல் வன்புணர்வு ஒரு கல்லூரிக்குள்ள நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்குது, 9 மணிக்கு மேல அந்த பிள்ளைக்கு அங்க என்ன வேலைன்னு கேட்பாளுக. முதல் நாள் வரைக்கும் பெண்ணிய போராளிகள் மாதிரி புரட்சி பேசுறவளுக்கு அவளுக்கு ஆட்சியில ஏதாவது ஒண்ணு நடந்துட்டா அப்படியே தலைகீழா புதர்ல என்ன புடுங்குற வேலையான்னு சொல்லிட்டு நம்மள்ட்டே திருப்பி கேட்பாளுக. இஷ்டத்துக்கு அவன் ரைட்டப் எழுதுவான். இப்படிதாயா எங்க நாட்டுல எங்களுக்கு தாயா தண்டனை கிடைக்குது, உடலாலும் மனதாலும் பாதிக்கப்படுற எங்களை மறுபடியும் சமூக வலைதளத்துல சௌரிய கூந்தலுக்கு எழுதி மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குற தண்டனையை எங்களுக்கு தான் எங்க தமிழ் நிலம் கொடுக்குது அப்படின்னு வருந்தி பேசியிருக்காங்க. என்னப்பா சொல்ற? அப்ப இந்த தப்பு செஞ்சவனை என்ன பண்ணுவாங்க? தப்பு செஞ்சவனை என்ன பண்ணுவாங்க? அந்த மக்கள் கொந்தளிக்கிறாங்கல்ல, எங்க பாவப்பட்ட மக்கள், அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணணுங்கிறதுக்காக காலில் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு அவன் முகத்தை கூட போட மாட்டாங்க. ஆனா எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா எங்களோட சுய விவரங்கள்லாம் எஃப்ஐஆர்லயே லீக் ஆகி போயிடும், கேட்டா தொழில்நுட்ப கோளாறுங்கிறாங்க. அதனால இப்ப நாங்க வெளியிலேயே சொல்ல முடியாத ஒரு சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வைத்தறிச்சலை நண்டாதீங்க, பெரியார் மண்ணு மண்ணுன்னு எவனாவது வந்து பேசுனீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு இருக்கு அந்த அம்மா. இப்படிதான் உண்மையிலேயே இது கதை அப்படின்னாலும் கூட உண்மையிலேயும் இப்படிதான் நடக்குது அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாணவி விவகாரத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராமேஸ்வரம் சேரான்கொட்டை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் மாரியப்பன். அவரோட மகள் தான் இந்த 12ஆம் வகுப்பு மாணவி சார்மி. இதுல இந்த மாணவி அந்த வகுப்பிலேயே முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவி. இந்த மாணவிய அதே பகுதியை சேர்ந்த ஒரு பொறுக்கி புறம்போக்கு நாய் முனிராஜ்னு ஒருத்தன் ஒருதலை காதல் அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இந்த பொண்ணு வந்து உன்னெல்லாம் எனக்கு பிடிக்கல போல வரலன்னு 2-3 தடவை அவாய்ட் பண்ணிருக்கு. அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயே சொல்லியிருக்கு. உடனே இந்த மாணவியோட பெற்றோர்கள் நேரா முனிராஜோட பேரண்ட்ஸ் கிட்ட போய் பேசியிருக்காங்க. உங்க பையன் தேவையில்லாத இது மாதிரி எங்க பொண்ணுகிட்ட வம்பளத்துக்கிட்டு இருக்கான், போயிட்டு இருக்கான், வந்திருக்கான், என்ன கண்டிச்சு வச்சீங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. இத அவங்க பெற்றோர்கள் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. இதனால இந்த தெருநாய்க்கு கோபம் வந்துருச்சு, ரோசம் மயிறு வந்துருச்சு. இவன் என்ன பண்ணிருக்கான், பிளான் பண்ணி இந்த மாணவியை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கத்தி எடுத்து வந்திருக்கான்.
பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப ஃபாலோ பண்ணி என்ன நீ லவ் பண்ணு போவான்னு சொல்லி சீட்டிங் பண்ணியிருக்கான். கையை பிடிச்செல்லாம் இழுத்துருக்கான். இந்த மாணவி முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகவும் பின்னாலேயே வந்து இந்த இடத்துல குத்திருக்கான் கத்தியால. கத்தி இந்த வழியா வெளியில வர்ற அளவுக்கு கொடூரமா குத்திருக்கான். அந்த மாணவியால கத்த முடியல, தொண்டையில சொருவிட்டான். எங்கேருந்து கத்துறது ஓடி இருக்கு. மறுபடியும் இன்னொரு கத்தி மறைச்சு வச்சிருந்திருக்கான், அதையும் எடுத்துட்டு வந்து சைட்ல குத்தி அந்த இடத்துலயே துடிக்க துடிக்க அந்த மாணவி இறந்து போயிருக்கா. உடனே அங்க இருந்தவங்க உயிர் இருக்கோ என்னமோன்ட்டு டூ வீலர்ல ஏத்திட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஆனா இல்ல, கழுத்துல 2 குத்து குத்துனா என்ன நடக்கும் பாவம், அந்த மாணவி இறந்து போச்சு. இந்த குடும்பத்தினர் கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொறுக்கி நாய் போய் சரணடைஞ்சு. இது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. அதாவது இந்த பெண்ணோட பெற்றோர்கள் மேலேயும் ஒரு தப்பு இருக்கு. இந்த நாயை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம அவங்க பேரண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. அவர்களோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்னா, தேவையில்லாம போலீஸ்ல போய் பிடிச்சி கொடுத்தோம்னு வச்சுங்க, நம்ம புள்ள பேரும் கெட்டு போவோம், 4 பேர் வந்து மாணவியை வர சொல்லி கம்ப்ளைண்ட் கொடு, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையணும், எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க அங்க பெத்தவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசணும் அப்படிங்கறது அவங்க மனநிலையா இருக்கும். பெற்றோர்கள்ட்ட சொன்னோடனே இவனுக்கு ரோசம் வந்துருச்சு. இப்ப இதுக்கு மேல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பொண்ணை பெத்த பெற்றோர்களோட மனநிலை என்னவா இருக்கும்? சரிப்பா உடுப்பா, ஒம்பளத்தா வளர்த்துட்டு போறான்ப்பா, அவன் பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லி அதால கோவம் வந்து அவன் ஏதாவது செஞ்சுட்டானா என்ன பண்றதுப்பா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். ஒண்ணு இப்படிதான் செஞ்சாகணும். என்னப்பா இதெல்லாம் சகஜமாயி போச்சுப்பா, ஒன்னும் கண்டிக்க முடியல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்ம பேரை கேட்பாங்க, போவாங்க வருவாங்க, தேவையில்லாத நம்ம அசிங்கப்படுற மாதிரி இருக்கும் சமுதாயத்துல அப்படின்னு ஒதுங்கி போகணும். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயத்த கேள்விப்பட்ட உடனே என் முன்னிக்கிட்டு ஏடா ஒம்பளுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தி எடுத்து குத்துவான். இது ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும். அப்புறம் ஆணவ போல படுகொலை, மயிறு மட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கதறிக்கிட்டு இருக்கும். இந்த விவகாரத்திலேயே பாத்துங்க, இப்படி ஒரு கொடூரமான கொலை அப்படிங்கிறது நடந்து போச்சு. ஆனா தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒண்ணு இருக்குல்ல, இவனுங்க முதல்ல வந்து என்னத்தை ஃபேக்ட் பண்ணி நொட்டி இருக்கானுங்கன்னு பாருங்க. இதை பார்த்த உடனே எனக்கு கோபம் வருது. அதாவது அந்த சம்பந்தப்பட்ட மாணவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பரவிருச்சான். பட் அது உண்மை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒரே சமூகம் தான். இப்படி ஒரு செய்தி பரவுனதால உடனே ஃபேக்ட் செக் பண்ணி கொண்டு வந்துடுறாங்களாம், அந்த பையன் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன். இல்லை, இதுவாடா இப்ப முக்கியம், அந்த நாயை புடிச்சு பிதுக்கி எடுக்கிறது இல்ல. எந்த சமூகமா இருந்தான்னா இத பரப்புனவன் எவன்னு பார்த்து அவனை அரெஸ்ட் பண்ணணும். நீங்க அந்த மாணவன் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு பரப்புனவனை கண்டுபிடிக்க முடியாது சைபர் கிரைமால. கண்டுபிடிச்சு அவனை பிடிச்சி பிதுக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி வதந்தி பரவாம தடுத்து நிறுத்தப்பட போகுது. அதை விட்டுட்டு இதுக்கெல்லாம் ஃபேக்ட் செக் யூனிட் நொட்டிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுல 1008 பிரச்சனை இருக்கு, அதுல உங்க ஃபேக்ட் செக் வரவே வராதா? கரூர்ல இனாமிட பிரச்சனை அப்படிங்கிறது கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கு. மக்கள் ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் நடு ரோட்ல வந்து வீதிக்கு நிக்கிறாங்க. இது என்னன்னு விசாரிச்சேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தனியா பேசுவோம். செந்தில் பாலாஜி சேகர் பாபு செட்டிங் போட்டுக்கிட்டு அந்த கோவில் நில பிரச்சனை அப்படிங்கிறத விட அந்த இடத்த நீங்க கையகப்படுத்தணும்னு இல்லாம இனாம் இடம் அப்படிங்கிறது இருக்கு, ஆயிரக்கணக்கான சொத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கு. அந்த சொத்தை பாத்தீங்கன்னா இந்த வெண்ணமலை பகுதியில இருக்கிறது கோவில் நிலம், வெள்ளியணை, வெஞ்சமா கூடலூர், தாந்தோன்றி மலை, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய இனாம் இடத்தையும் கூப்பிட்டு நாங்க வந்து கோவில் நிலத்தெல்லாம் மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக செட்டிங் போட்டு சேகர் பாபு செந்தில் பாலாஜி செய்யக்கூடிய கீழ்த்தரமான அரசியல் தான் அது. அது இன்னும் ஃபுல் டீட்டெயில் வரட்டும், அதோட தொடர்ந்து பேசுவோம். இங்கெல்லாம் போய் ஃபேக்ட் செக் பண்ணி நொட்டுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. ஒரு மாணவியோட மரணத்துல வந்து ஃபேக்ட் செக் பண்ணி நொட்டுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? சட்டம் ஒழுங்கு பாதுகாப்ப துப்பு இல்லைன்னா நீங்க தயவு செய்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க. சும்மா எங்க வீட்டு புள்ள குட்டிகளோட உயிரோட விளையாடாதீங்க மிஸ்டர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க ராஜினாமா பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பதவி ஆசை, பதவி வெறி, பதவி போதை அப்படிங்கிறது உச்சமாயி போச்சு. ஏற்கனவே ஆட்சிக்கு வந்து ஒத்த கிட்னியை எடுத்துட்டீங்க, ரெண்டாவது கிட்னியும் எடுக்கதான் இப்ப 2.0ன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த எலெக்ஷன்ல உங்க கிட்னியை மக்கள் எடுக்காம விட மாட்டாங்க. நடக்கும், பார்க்க தான் போறீங்க. தொடர்ந்து பேசுவோம்.